வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஏப்ரல் மாதம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, முருகனை போய் வழிபட வேண்டிய ஒரு நாள். எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி பங்குனி இருபத்தைந்து, கீழ் நோக்கு நாள். இன்னைக்கு ஏகாதசி. நிறைய பேர் இன்னைக்கு விரதம் இருப்பாங்க விஷ்ணுவுக்கு. நல்ல விஷயம்தான், இருக்கணும். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஏழரை டு எட்டரை. ஒரு ரெண்டு மணி நேரம் கிடைக்குது நல்ல நேரம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு ஏழு. திதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகாலை பன்னெண்டே கால் வரைக்கும் தசமி திதி, பின்பு ஏகாதசி மறுநாள் வரைக்கும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலை பதினொன்னே கால் வரைக்கும் ஆயில்யம், பின்பு மகம். இன்னைக்கு சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா பூராடத்துக்கும் உத்திராடத்துக்கும் வருது. தனுசு முடிஞ்சு லைட்டாக எட்டி பார்க்கும் மகரத்துக்கு. ஃபுல்லாக மகர ம தனுசு ராசி எடுத்துக்கோங்க சந்திராஷ்டமம். இன்றைய நாள் கொஞ்சம் புதிய முயற்சியோ புதிய முதலீடோ அதெல்லாம் செய்ய வேணாம். சந்திராசிரமத்தில் அது செய்ய வேணாம். வீட்டில் இருந்து புறப்படும் போது ரெண்டு மண் அகல்ல இல்லை ஒரு மண் அகல்ல அரிசி போட்டு, ஒரு இலை மேலே ஒரு அரிசி போட்டு மேலே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு சந்திரனை நினச்சி நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பும். எல்லா வேலையும் சுபிட்சமாக நடக்கும். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி ஒரு சந்தோஷமான ஒரு மிதத்தல்லே இருக்கும் இன்னைக்கு மேஷ ராசி நேயர்களுக்கு. ரிஷப ராசி நேயர்கள் வந்து இன்னைக்கு இன்சொல் கேட்பார்கள். இன்சொல்னா என்ன, அவங்கள பற்றி ஒரு நல்ல செய்தி அவங்களுக்கே கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து புகழ்ச்சி, முகஸ்துதி இதெல்லாம் அவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அவங்க ஒர்க்குனால தான் கிடைக்கும். அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்காரர்கள் இன்றைக்கு அவர்களுக்கு ஆதரவு தருவார்கள். அதை பயன்படுத்தி அவங்க வேலையை முடிச்சுக்கணும். சிம்ம ராசி நேயர்களுக்கு சில விஷயங்களில் சலனம் ஏற்படும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு கவனம் தேவை, பொறுமை கவனம் ரொம்ப தேவை கன்னி ராசி நேயர்களுக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்தி நிறைந்த நாள். முருகரை போய் பாருங்க இன்னைக்கு. விருச்சிக ராசி நேயர்கள் சில விஷயங்கள்ல ஆர்வமா இருப்பாங்க, ஒன்றும் தப்பில்லை, தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லையே. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அவங்க மேலேயே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன், ரொம்ப சந்தோஷம் இருக்கும், நல்லா இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயம் தரக்கூடிய நாள், எல்லாத்துலேயும் ஜெயம் இன்னைக்கு. நின்று நிதானிச்சு எல்லா வேலையும் முடியுங்க. கும்பராசி நேயர்களுக்கு உதவி பெறக்கூடிய ஒரு நாள். எல்லாருக்கிட்டேருந்து ஒரு உதவி கிடைக்கும். சில விஷயங்களை நிறைவேற்றி கொள்ளுங்கள். மீனராசி நேயர்களுக்கு சிறிது தாமதப்படும், எல்லா வேலையும் இருந்து அதை முடியுங்க. தாமதம் கோவம்லாம் படக்கூடாது, டென்ஷன்லாம் படக்கூடாது.
இன்றைய கரணம் பார்த்தீங்கன்னா காலையில் நேற்றே கரசை பயிற்சி, வனிசை மத்தியானம் பன்னெண்டு வரைக்கும், பின்பு பத்திரை. வனிசையும் பத்திரையும் நீ கரெக்டாக வழக்கு போகணும். எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகன் இன்னைக்கு எல்லா ராசிக்கும் துணை இருந்து வழி நடத்துவார். நன்றி.